Sengottai S M S S அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி நூற்றாண்டு விழா எம்எல்ஏக்கள், முன்னாள் ஆசிரியர்கள், மாணவர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள எஸ் எம் எஸ் எஸ் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நூற்று ஆறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அப்பள்ளியின் நூற்றாண்டு விழா முன்னாள் மாணவர் சங்கத்தினர் சார்பில் கொண்டாடப்பட்டது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு முன்னாள் மாணவர் சங்க தலைவர் ஜவஹர்லால் நேரு தலைமை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுந்தரகுமார் முன்னிலை வகித்தார். முன்னாள் மாணவர் சங்க செயலாளர் ராமசாமி வரவேற்று பேசினார். நூலக போட்டித் தேர்வு பொறுப்பாளர் விழுதுகள் சேகர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்த விழாவில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவினையொட்டி நூற்றாண்டு மலரை முன்னாள் தலைமை ஆசிரியர் ஜெயராம பூசைத்துறை வெளியிட அதனை சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா பெற்றுக் கொண்டார். இந்த விழாவில் தொன்னூற்று ஐந்து வயது முன்னாள் மாணவரான முத்து மீரான் என்பவரும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது பள்ளியில் பயின்று ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் என பல்வேறு தரப்பினரும் பங்கேற்று தங்களது நினைவுகளை மாணவர்களிடம் நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளியில் பணியாற்றிய முன்னாள் ஆசிரியர்கள், கல்வி பயின்ற மாணவர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் பொருளாளர் ஆறுமுகம் நன்றி கூறினார்.